Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 திருவல்லிக்கேணி சித்திரை திருவிழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான கோவிலாக விளங்குகிறது. இங்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நின்ற திருக்கோலத்தில் வேங்கட கிருஷ்ணன் என்ற திருநாமத்துடன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். மேலும் தனது தேவியார் ருக்மணி பிராட்டி, மகன் பிருத்யும்னன், பேரன் அனிருத்தன், தம்பி சாத்தியகி என குடும்ப சகிதமாக இக்கோவிலில் அருள்பாலிக்கிறார். குருட்சேத்திர போரில் தன் முகத்தில் ஏற்பட்ட காயங்களும் உற்சவர் பார்த்தசாரதி பெருமாளுக்கு இங்கு காணப்படுவது அதிசயத்திலும் அதிசயம். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பார்த்தசாரதி பெருமாள் பிரம்மோற்சவம் சித்திரை மாதமும், இங்கு மேற்கு நோக்கி எழுந்தருளி இருக்கும் நரசிம்ம பெருமாள் பிரம்மோற்சவம் ஆனி மாதமும் வெகு விமர்சையாக நடைபெறும். அதன்படி பார்த்தசாரதி பெருமாளுக்கான சித்திரை மாத பிரம்மோற்சவ விழா கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி காலை 8 மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதல் நாளில் புன்னை மர வாகன வீதி உலாவும், இரண்டாம் நாள் விழாவில் பரமபதநாதன் திருக்கோலத்தில் சேஷ வாகன வீதி உலா மற்றும் சிம்ம வாகன வீதி உலாவும் நடைபெற்றது. மூன்றாம் நாளில் கருட சேவை நடைபெறுகிறது. நான்காம் நாளில் சூரிய பிரபை, சந்திர பிரபை, ஐந்தாம் நாள் நாச்சியார் திருக்கோலத்தில் பல்லக்கு சேவை நடைபெற உள்ளது. ஆறாம் நாள் திருவிழாவில் அதிகாலை 5:30 மணிக்கு சூர்ணாபிஷேகம் நடைபெற உள்ளது. இரவு 8 மணிக்கு யானை வாகனத்தில் பெருமாள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இந்த திருவல்லிக்கேணி சித்திரை திருவிழா பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் ஏழாம் நாளான ஏப்ரல் 29ஆம் தேதி நடைபெறும். அன்று அதிகாலை 3:30 மணிக்கு பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். காலை 7 மணி அளவில் தேரோட்டம் நடைபெறும். எட்டாம் நாள் திருவிழாவான ஏப்ரல் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வெண்ணெய் தாழி கண்ணன் கோலத்தில் பல்லக்கு சேவை நடந்தேறும். ஒன்பதாம் நாள் திருவிழாவில் காலை 6:15 மணிக்கு தீர்த்தவாரி உற்சவம், அன்று இரவு 7:45 மணிக்கு கண்ணாடி பல்லக்கு சேவை நடைபெறும். 10ஆம் நாள் திருவிழா, அதாவது மே 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவ விழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.